மகளிர் மேடைன்னு ஒன்று உருவாக்குறோம். மகளிர் மேடை இதெல்லாம் வந்து நான் சிறைக்கு போய் அரெஸ்ட் ஆகி வெளியே வந்ததுக்கு பிறகு வந்து என்னோட பேர் வந்து எல்லா இடத்துலையும் சொல்லப்படவும் இந்த மகளிர் மேடை அதுக்கப்புறம் தான் உருவாகுது.
தெரியும். ம். ம்.
முதல் கூட்டம் வந்து மதுரையில் வச்சு தான் போடுறோம்.
ம்.
முக்கியமான பெண் ஆளுமையாக இருக்கிற மகளிர்களை எல்லாம் வச்சு எல்லாரும் நல்லா உற்சாகமாக இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் மகளிர் பெண்கள் அரசியலில் என்ன சிக்கல்கள்னு ஆரம்பத்தில் கேட்க தொடங்குனீங்க. எனக்கு ஒன்று அங்கேருந்து தான் தொடங்குது இது. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்க தொடங்கும் போதும் கூட எப்படியோ பெண்களுக்கு பின்னாடி ஒரு ஆண் இருந்துகிட்டே இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஸோ உனக்கு அது கொடுக்கலையா, உன்னை பேச இது பேச விடலையா, ஓ நீ மொதல் பேசலையா, இன்விடேஷனில் உன் பேர் மொதல் வரலையா, இந்த குடைச்சல்கள் வந்து அவங்களையும் ஒரு இன்ஃபீரியட்டாக ஃபீல் பண்ண வச்சிருது.
ஆ. ஆ. ம். ஃபீல் பண்ண. ஆ.
நான் பெண்களை குறை சொல்ல மாட்டேன். என்ன அவங்க வர்றதே பெரிய விஷயம்.
ம். ம்.
குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு வர்றாங்க.
ம்.
வர்ற பெண்களை வேற வேற மாதிரி வழி நடத்தப்படுறாங்க. அதில் ஒரு பெரிய சிக்கல் வருது.
ம். ம்.